கதிர் வந்து பழனிவேலை பார்த்துட்டு வரணும், என்னாலலாம் மாமாவை துரோகியா நினைக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு மனசு கேட்காம தான் அண்ணனுங்க போய் சண்டை போட்டு வந்ததெல்லாம் தெரிஞ்சு கதிர் போய் கடையில பழனிவேல் கிட்ட நல்லா சகஜமா பேசுறாரு. பழனிவேலும் எந்த ஒரு குற்ற உணர்ச்சியும் இல்லாம எந்த ஒரு இதையும் மனசுல வச்சுக்காம நல்லா சகஜமா பேசுறாரு. என் மேல எந்த தப்பும் இல்லடா, அதை நிரூபிக்க தான் வீட்டுக்கு வந்தேன். ஆனா எல்லாரும் என்னை வந்து ஒரு வார்த்தை கூட பேச விடாம என்னைய அடிச்சு துரத்திட்டாங்கல்லடா, அப்படியே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு கதிரு அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல குமார் வந்து என்ன துரைக்கு இங்க என்ன வேலையா அப்படின்னு கேக்குறாங்க. உடனே சுகன்யா கண்டிப்பா எங்க அடிதடி பிரச்சனை வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு எங்க ராஜிக்கு கால் பண்றாங்க. ராஜிக்கு அப்பயே வீடியோ கால் பண்ண அப்பதான் வந்துட்டு இங்க வந்து அவங்க சொல்றாங்க, பழனிவேல் இங்க பாருடா அவன் பேசுறதுக்காக வந்திருக்கான் அப்படின்னு சொல்ல, சித்தப்பா உங்களுக்கெல்லாம் தெரியாது, இவன் வேணும்னே அவங்க அப்பா உளவு பார்க்க விட்டுருக்கிறாரு இவனை, அதனால இங்க வந்து பார்த்துட்டு போகலாம், என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கான், அவனை நம்பாதீங்க சித்தப்பா அப்படின்னு குமார் சொல்றாரு. இல்லடா அப்படியெல்லாம் இருக்காது, இங்க வந்து கதிர் என்னை பார்த்துட்டு போறதுக்காக தான் வந்திருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. உடனேவும் எங்க சித்தப்பாவை எல்லாருமா சேர்ந்து வீட்டை விட்டு வெளியில துரத்திட்டீங்க இல்லடா, அப்புறம் எதுக்காகடா இங்க கடைக்கு வந்து கடையிலையும் இருக்க விடாம பண்ணிடலான்னு நினைக்கிறியா அப்படின்னு ஓங்கி ஒரு அறை விடுறாங்க. ராஜிக்கு வீடியோ கால் பண்ணி சுகன்யா அதை காட்டுறாங்க. அதே அங்க நின்றுகிட்டு ராஜி பாக்குறாங்க, எதுக்காக கதிரை அடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவத்தோட கொந்தளிச்சுக்கிட்டு பார்க்க, இந்த பக்கம் இனிமே கடை பக்கம் வந்துடாதடா அப்படின்னு குமாரை வந்து ஓங்கி ஓங்கி அடிக்கிறாங்க. டேய் அடிக்காதடா குமாரு, விடுறா விடுறா குமாரு அப்படின்னு பழனிவேல் எவ்வளவோ சொல்றாரு. ஆனாலும் குமார் கேட்காம விடாம பயங்கரமா அடிக்கிறாரு. அடி அடின்னு போட்டு அடிக்க எங்க ம கதிர் ரொம்ப அப்படியே ரொம்ப இதா போயிடுறாரு. அந்த பக்கமா வந்த சரவணன், அதாவது தன்னுடைய அப்பா வந்ததுக்கு அப்புறமா டெலிவரி கொடுக்க போகணும் அப்படிங்கிறதுனால அந்த பக்கமா சரவணன் வந்துட்டு இருக்காரு. அப்பதான் தன்னோட தம்பிய குமார் போட்டு அடிக்கிறத பார்த்துட்டு வேகமா வராரு. வேகமா வந்து கதிரை பிடிச்சிட்டு, இங்க பாருடா, இதுக்கு மேலையும் இவங்களை நீ நம்பாத, ஏன் இப்படி பண்ணுவ, மரியாதையோட என் தம்பி அடிச்சதுக்கு நீ இதுக்கெல்லாம் பதில் சொல்லியே ஆகணும். மாமா என் தம்பி என்னையே அடிச்சிட்டையில ஆள் வச்சு அடிக்கிற மாதிரி இவனை வச்சு அடிச்சிட்டையில சும்மாவே இருக்க மாட்டேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கதிரை கூட்டிக்கிட்டு கிளம்பி போறாரு. உடனேவும் இல்ல இல்ல மாமா, அண்ணன் ஏதோ தெரியாம பேசுது, உன் மேல என்ன மாமா தப்பு அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அங்க போனதுக்கு அப்புறமா பழனிவேல் இங்க குமார் கிட்ட ஓங்கி ஒரு அறை விட்டு சொல்றாரு, என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்கிற நீ, எதுக்கெடுத்தாலும் இப்படி ஏதாவது அவசர புத்தியோட பண்ணி வச்சிடுற. இங்க பாருடா, உன்னை இப்ப நான் அடிக்க சொன்னனா? ஏன்டா இப்படி பண்ற? ஏற்கனவே ஆயிரத்தெட்டு பிரச்சனை, அவனும் இப்பதான் அப்படியே என்கிட்ட வந்து பேசினான், அது உனக்கு பொறுக்கலையாடான்னு சொல்ல, ஆமா அவனை அடிச்சது பெரிய தப்பாக்கும், அவனை யார் இங்க வர சொன்னது? ஏன் நல்லா இருக்கிற உங்க மனசை கலைச்சு மறுபடியும் அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு போறதுக்கா? மறுபடியும் அங்க போய் உங்க மச்சானுக்கு அடிமை வேலை பார்க்கறதுக்கா? அவன் அடிச்சதுல எந்த தப்பும் இல்லை, சும்மா அவனெல்லாம் எதுவும் சொல்லாதீங்க அப்படின்னு சுகன்யா சொல்றாங்க. அதை கேட்ட உடனே, ஆமா சித்தப்பா என்ன இப்ப நான் தப்பா பண்ணிட்டேன்? அதெல்லாம் அவங்க அப்பாவுக்காக தான் அவங்க வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்ல, டேய் கதிரப்பிள்ளை இல்லடா அப்படின்னு பழனிவேல் சொல்றாரு. அதுக்கப்புறமா சரி விடுங்க விடுங்க, நடந்தது நடந்து போச்சு, இதுக்கு மேலனாலும் அப்படி நடந்துக்காதீங்க, இங்க பாருடா இதுக்கு மேல வந்து பொசுக்கு பொசுக்குன்னு இந்த கையெல்லாம் ஓங்காத அப்படின்னு சொல்றாங்க. சொல்லிட்டு அவங்க கிளம்புனதுக்கு அப்புறமா இங்கே குமார் எப்போ வீட்டுக்கு வருவான்னு ராஜி வெயிட் பண்ணிட்டு இருக்க, இங்க வந்து பயங்கரமா சண்டை போடுறாங்க. அப்பத்தா கிட்ட போயிட்டு அவங்க அம்மா கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கும்போது குமார் வராரு. குமார் என்னாச்சு, ஏன் அப்பத்தா கத்திட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க, ஏன்டா அப்படி பண்ணுனேன்னு சொல்லி அப்பத்தா கேட்குறாங்க. உடனே ராஜி கோவம் தாங்காம போயிட்டு குமாரோட சட்டையை பிடிச்சி அப்படியே கேள்வி கேட்குறாங்க. என்னடா பண்ணுன, எதுக்குடா நீ கதிர் அடிச்ச அப்படின்னு சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்டுட்டு இருக்க கதிரும் அந்த நேரம் பார்த்து அங்கே வராரு. வந்த உடனே, ஏ ராஜி என்னாச்சு உனக்கு, ஏன் போயிட்டு சட்டையை பிடிச்சிக்கிட்டு அங்கே சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு வேகமாக ஓடி வராரு. ராஜியை பிடிச்சி இழுக்கிறாங்க எல்லாருமா சேர்ந்து. இன்னைக்கு விடுங்க இவனை, நான் ரெண்டுல ஒன்று பார்க்காம விட மாட்டேன். ஏண்டா கதிரவே நீ அடிப்பியா அதுக்கு, அவன் என்னடா பண்ணா உனக்கு அப்படின்னு சட்டையை பிடிச்சிட்டு விட மாட்டேங்கிறாங்க. ராஜி விடு ராஜி, நீ பண்றது பெரிய தப்பு, விடுன்னு சொல்றேன்ல, விடு ராஜி அப்படின்னு குமார் ரொம்பவும் கேட்டுட்டு இருக்காரு. அப்பத்தா என்னாச்சுன்னு முழிக்கிறாங்க. வடிவும் மாரியும் சேர்ந்துக்கிட்டு என்னதான் ஆச்சு சொல்லேண்டா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனேவும் கதிரை நீ தான் அடிச்சியா, ஏன் அடிச்ச அப்படின்னு மாறி கேட்க, மா அவன் நம்ம கடைக்கு எதுக்குமா வந்திருந்தான் அப்படின்னு சொல்ல, உடனே ராஜி இருந்துக்கிட்டு கடைக்கு வந்தா நீ அடிப்பியாடா, நீ அவ்வளோ பெரிய ஆளா, எங்க என்ன அடி பார்க்கலாம், உனக்கு அவ்வளோ திமிரா, கதிர் மேலேயே கையை வச்சிருக்க, உன் கையை எனக்கு ஒடிக்காம விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா கதிரும் அவங்க குடும்பத்தாளுங்களும் சேர்ந்து எங்க ராஜியை இழுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ள போறாங்க. ராஜி விடு விடு ராஜி அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துக்கிட்டு வீட்டுக்குள்ள போறாங்க. இந்த பக்கம் குமார்கிட்ட ஏன்டா இப்படியெல்லாம் பண்ற, போடா உள்ள அப்படின்னு அனுப்பி வச்சுட்டு அப்பத்தா அழுகுறாங்க. போச்சு, கடைசி வரைக்கும் இந்த குடும்பம் ரெண்டும் ஒன்று சேராது போல, நான் எப்படியாவது இந்த குடும்பத்தை ஒன்று சேர்த்தரலாம், அதை என் கண்ணார பாத்திரலான்னு நினச்சேன், ஆனால் அது ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சே, இனிமே இந்த குடும்பத்தை ஒன்று சேர்க்க முடியாதே அப்படின்னு அப்பத்தா அழுது புலம்புறாங்க.
அழுது புலம்புன உடனே அத்தை அழாதீங்க அத்தை, வாங்க அத்தை உள்ளே போகலான்னு சொல்லி கூட்டிகிட்டு போக, உள்ளே போன உடனே இங்கே குமார் வந்துட்டு ச்சே என்ன இது, அவ அவளுக்கு இருக்குது அப்படின்னு கோவத்தோடு இருக்க, ஏண்டா குமார் அவன்கிட்ட போய் ஏண்டா சண்டை போட்ட அப்படின்னு மாறி கேட்குறாங்க. மா அவன் நம்ம கடைக்கு எதுக்குமா வரான், ஏற்கனவே அவங்க அண்ணனுங்க ரெண்டு பேரும் வந்து சித்தப்பாவை அடிச்சது பத்தாதா, திரும்பவும் வந்து இவன் வந்து அடிக்கிறதுக்கு வந்திருக்கான்னு நினச்சிதான் நான் அடித்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் இதெல்லாம் எப்படி இவளுக்கு தெரியும், அது கதிரும் இப்போதான் வந்திருக்கிறான், எப்படி இவளுக்கு தெரியும்னு சொல்லிட்டு ஃபோன் போடுறாங்க. பழனிவேலுக்கு ஃபோன் போட்டு என்னாச்சு, ஏன் இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி, ஏன் எதுக்காக இப்படி பண்ணுங்கன்னு சொல்லி வடிவும் மாரியும் கேட்குறாங்க. என்னாச்சு அண்ணி ஏன் அப்படின்னு சொல்லி இங்கே பழனியும் கேட்க, இன்னும் என்ன ஆகணும் கொழுந்தனாரே, இப்போ கதிர் வந்தாருல்ல, கதிரை யாரு அடிச்ச அடிச்சதை இங்கே வந்து யார் சொன்னது, ராஜுக்கிட்ட யார் சொன்னதுன்னு கேட்க, தெரியலையே அண்ணி, இங்கே கதிர் மட்டும்தான் அண்ணி வந்தான், அது வேற யாரும் வரல, சரவணன் கூட அதுக்கு அப்புறம்தான் வந்தான், அவனும் வீட்டுக்கு போய் சொல்லியிருக்க மாட்டான், அப்படிப்பட்ட ஆளும் கிடையாது அப்படின்னு சொல்ல, அப்படின்னா வேற யார் சொல்லியிருப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் இங்கே சுகன்யா கிட்ட, சுகன்யா நீ சொன்னையா ராஜிக்கிட்ட அப்படின்னு கேட்க, அது வந்து அப்படிங்கிறாங்க. அப்படின்னா இவ தான் சொல்லியிருக்கிறா, இங்கே பாரு நீ தானே சொன்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் நான் தான் சொன்னேன், அவன் எதுக்காக கடைக்கு வரான், கடைக்கு அவன் எதுக்கு வரான்னு கேட்குறேன் அப்படின்னு சுகன்யா கேட்க, அண்ணி அப்புறமா கூப்பிடுறேன் அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் என்ன நினச்சிட்டு இருக்கிற உன் மனசுல, இங்கே பாரு என் அக்கா குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வந்துட்டேன் தான், ஆனால் அவங்களுக்கு ஏதாவது ஒன்றுனா நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன், அதுவும் கதிர் வந்து என்னை புரிஞ்சு நடந்துக்கிட்டான், அதனால அவனுக்கு ஏதாவது ஒன்றுனா நான் பார்த்துட்டு இருக்க மாட்டேன், அவ்வளோதான். என்ன நினைச்சிட்டு இருக்கிற நீ பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு ஒரு விஷயத்துக்கு தலையாட்டுனா எல்லா விஷயத்துலையும் நீ தான் முடிவெடுத்துக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சுகன்யாவை பார்த்து பழனிவேல் கேட்க, ஆமா எடுத்ததுல என்னங்க தப்பு இருக்கு, ஏன் எடுக்கக்கூடாதுன்னு சொல்றீங்க, நான் உங்க பொண்டாட்டி, நான் என்ன சொன்னாலும் கேட்டுதான் ஆகணும், இல்லை எங்க அம்மா விட்டு கிளம்பி போயிடுவேன் அப்படின்னு சொல்ல, போடி போ, உனக்கு யார் போகக்கூடாதுன்னு சொன்னது, இங்கே பாரு கதிர் விஷயத்துல நீ இப்படி பண்ணியிருக்கவே கூடாது, ஆமா எதுக்காக அந்த பிள்ளைகிட்ட ஃபோன் பண்ணி சொன்ன அப்படின்னு சொல்ல, நான் ஃபோன் பண்ணி வீடியோ காலில் காமிச்சேன் அப்படின்னு சொல்றாங்க. அடி பாவி, எப்படிப்பட்ட ஒரு துரோகத்தை பண்ணியிருக்க, அப்படின்னா இனிமே அவன் இந்த கடைக்கு வரக்கூடாதுன்னு நினச்சிதான் இப்படியெல்லாம் பண்ணியா அப்படின்னு சுகன்யாட்ட கேட்க, ஆமா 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 எத்தனை வாட்டி உங்களுக்கு சொல்றது புரியவே புரியாதா, அந்த குடும்பமே வேண்டான்னு தானே நான் ஒதுங்கி வந்துட்டேன், மறுபடியும் மறுபடியும் எதுக்காக வந்து உங்களை இப்படி கூப்பிடுற மாதிரி நடிக்கணும், ச்சே அந்த அசிங்கத்தை என்னால் பார்க்கவே முடியல, அதனால தான் ஃபோனை போட்டு இன்னும் சூடேற்றி விட்டேன் அந்த குடும்பத்துக்கு, இப்போ போதுமா, இனிமே யாரும் இந்த கடப்பக்கம் வரமாட்டாங்க, நம்ம நிம்மதியாக வியாபாரம் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஜென்மண்டி நீ, என்ன ஆள் நீ, எனக்கு வாழ்த்து சொல்லிட்டு என்னை பார்த்துட்டு போலான்னு வந்தவன இவனே லூசு பையன் மாதிரி அடிச்சு புட்டான் கதிரை. அதை விட்டு புட்டு இப்படி ஒரு காரியத்தை பண்ண உனக்கு எப்படி மனசு வந்துச்சு, ச்சே, அவன் பாவம் இந்நேரம் என்ன பிரச்சனையை சந்திச்சிட்டு இருக்கிறாங்கன்னு தெரியலையே அப்படின்ட்டு மனசுல ரொம்ப குழப்பத்தை வச்சுக்கிட்டு சுகன்யாவுக்கு பலார்னு ஓங்கி கன்னத்துல அரையிறாங்க. நேரம் வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கும், கொஞ்சம் கூட மனசுல இது ஈவர கல்லாம இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு ஏடி அப்படின்னு மா அப்படியே கண்ணு கண்ணமா மாறி பலார் பலார்னு கொடுக்குறாங்க. உடனே சுகன்யா அப்படியே முறைச்சு பார்க்குறாங்க. யோ, அப்படிதான் ஏன் பண்ணுவேன், என்னையா பண்ணுவேன்? இனிமே உங்க மருமக புள்ள அப்புறம் அவங்க இவங்கன்னு யாருமே இந்த கடை பக்கம் வரக்கூடாது. அவங்களுக்கு தான் நம்ம கடை வச்சது பிடிக்கல இல்லை, அப்புறம் எதுக்காக வரணும், அதனால தான் காமிச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனேவும் இங்கே வந்துட்டு வீட்டுக்கு போன உடனே ஏமா இப்படியெல்லாம் பண்ணுனேன்னு சொல்லி கேட்க வடிவும் கேட்குறாங்க. ஏன் சுகன்யா ஏன் இப்படி பண்ணுனேன்னு கேட்குறாங்க. ஏன் அக்கா உங்கள் மருமகனை அடிச்சிட்டேனேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கோவமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சேச்சே, நீ என்ன இப்படியெல்லாம் பேசுகிற சுகன்யா, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, எதுக்கு தேவையில்லாமல் நம்ம பிரச்சனைக்கு போகணும்னு தான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்குறாங்க. உடனேவும் அதுக்காகலாம் ஒன்றும் இல்லை, உங்கள் பொண்ணு அந்த வீட்டில் இருக்கிறா அப்படிங்கிறதுக்காகத்தான் நீங்கள் இப்படியெல்லாம் மழுப்புறீங்க, இல்லைன்னா மறுபேச்சே பேசியிருக்க மாட்டீங்க, ஏன்னா இந்த விஷயம் வந்து உங்கள் மருமகனோட விஷயம் இல்லை, அதனால தான் அப்படின்னு சொல்ல, இவளெல்லாம் எப்போவுமே திருத்த முடியாத அண்ணே, இவ திருந்தாத ஜென்மம் அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் அப்படியேவும் நீங்கள் திருத்தலாம் ஒன்றும் தேவையில்லை, நீங்கள் ஒழுங்காக பொழைச்சிருந்தா நான் எதுக்காக இப்படி கண்டவங்கள்ட்டெல்லாம் பேச்சு வாங்கிட்டு நிற்க போகிறேன், நீங்கள் ஒழுங்காக பொழைக்காம இருந்துட்டீங்க, அதுக்கு என்ன என்ன பண்ண சொல்கிறீங்க அப்படின்னு இங்கே பயங்கர கோவத்தோட சுகன்யா சொல்கிறாங்க. உடனேவும் நான் என்னத்தை ஒழுங்காக பொழைக்கல, நான் நல்லா தான் பொழைச்சிட்டு இருந்தேன், கடைசியில் நீ வந்ததுக்கு அப்புறம் தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையும். என் வாழ்க்கையில் நான் தனியாக இருந்த வரைக்கும் என் மச்சானுக்கும் சரி எங்களுக்கும் சரி எந்த பிரச்சனையும் வரல. இப்போ கூட பிரச்சனை உன்னால் வந்துச்சுன்னு நான் சொல்ல மாட்டேன், கண்டிப்பாக இப்போயாவது அவங்களோட சுயரூபம் எனக்கு தெரிஞ்சிச்சேன்னு தான் நான் இப்போ வரைக்கும் சந்தோஷப்படுறேன். ஆனால் கதிர் இதில் எதுக்காக கதிரை அடித்ததை ராஜிக்கிட்ட சொல்லி சண்டையை பெருசாக்குனேன், அதுதான் உன் மேலே எனக்கு கோவமே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும், என் மேலே கோவப்பட்டு? இங்கே பாருங்க, நான் அவங்களுக்கு தெரியணும் இந்த குடும்பம் ஒன்று சேரக்கூடாது கடைசி வரைக்கும் அப்படின்னு தான் நான் இதை பண்ணினேன், உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் அவன் சிப்ஸு கேட்குறான் அது கேட்குறான்னு இப்போ நீங்கள் ஃப்ரீயாக எடுத்து கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க, நாளைக்கு பணம் கிட்ட கேட்டுட்டான்னு சொல்லிட்டு கல்லாவிலேருந்து நீங்கள் பாட்டுக்கு பணத்தை எடுத்து கொடுத்துட்டீங்கன்னா அதனால தான் அந்த குடும்பத்தோட ஒட்டு உறவும் நம்மளுக்கு வேண்டாம், தத்திரியம் முடிச்சது. அங்கேருந்து இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கே நிம்மதியாக இருக்குது, பத்து காசு கையில் இல்லை, இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு ரொம்ப நிம்மதியாகவே இருக்குது. இங்கே இருக்கிற பணத்தையும் நீங்கள் எடுத்து அங்கே கொடுத்துட்டீங்கன்னா நான் என்ன பண்ணுறதா? என்னை உங்களை மாதிரி என்னை மற்றவங்கள்ட்ட கையேந்தி நிற்க சொல்கிறீங்களா? அப்படியெல்லாம் என்னால் நிற்க முடியாது. உன்னை உங்களை நம்பி தான் எங்கள் அப்பா அம்மா என்னை கொடுத்துருக்காங்க. என்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்தீங்கல்ல, நீங்கள் தானே என்னை பார்த்துக்கணும். அப்புறம் எதுக்காக நீங்கள் பாட்டுக்கு இப்படி அக்கா குடும்பம் அக்கா குடும்பம்னே சொல்கிறீங்க? அக்கா எத்தனை வீச வெளியே துரத்தி விட்டாலும் இப்படி தான் நிற்பீங்களா அப்படின்னு சொல்ல, உடனே சுகன்யா, நான் என்னத்தை பற்றி பேசினா நீ எதை பற்றி பேசிட்டு இருக்க?
கதிரை தான் நான் அடிக்கக்கூடாதுன்னு நேற்று செந்திலையும் சரவணனையும் அடித்ததுக்கு நான் ஏதாவது சொன்னனா? இல்லை இல்லை, அவங்க அந்த மாதிரி நடந்துக்கிட்டாங்க, நீங்களும் அந்த மாதிரி நடந்துக்கிட்டீங்க. ஆனால் இன்னைக்கு நடந்தது அது கிடையாது. பாவம் கதிரு, அவன் எனக்கு வாழ்த்து சொல்லிட்டு போலான்னு வந்தவனை அடித்து அசிங்கப்படுத்துனது நம்ம, அப்புறம் ராஜி கேட்க தானே செய்வா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே சுகன்யா வந்து இந்த மனுஷன்லாம் ஜென்மத்துக்கும் திருந்த மாட்டான் அப்படின்ட்டு உள்ளே போகிறாங்க.